ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S, Mahanadhi ஒரு பெரிய ட்விஸ்டோட தான் இன்னும் எபிசோட் வந்து முடிஞ்சிருந்துச்சு. எஸ், நம்மளுடைய காவேரி வந்துட்டு டேரெக்டாக நிவினையே பார்த்து எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டாங்க. ஸோ நிவினுமே வந்துட்டு ரொம்ப கிளியராக ஆன்சர் பண்ணிட்டாரு. ஸோ அதில் ரொம்ப பாவமான விஷயம் என்ன அப்படின்னா, காவேரி கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் கோவமாக பேசினதும், அதுக்கப்புறம் நிவின் வந்து ஒவ்வொன்றா புரிய வச்சதுக்கப்புறம் அவங்களே ஒரு மாதிரி ஃபீல் ஆனதும், இல்லை நமக்கே பாவம். ஏன்னா இந்த இடத்துல வந்து நிவின் தான் ரொம்ப பாவம், நமக்கே கஷ்டமாக இருந்துச்சு பார்க்கும்போது. இதில் என்ன ட்விஸ்ட்னா ராகினி தாங்க. ஸோ ராகினி அங்கிறது அவங்க கிளம்பி வந்துட்டு இவங்க ரெண்டு பேர் பேசுறது, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர் வீட்டுக்குள்ளே போகிறது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ வீடியோ எடுத்து வச்சுட்டு அப்படியே போட்டு காமிச்சிருவாங்க அப்படிங்கிறத ஒட்டு கேட்கலாம் ட்ரை பண்ணாங்க. பட் எனிவே அவங்களால எதுவும் கேட்க முடியல. ஸோ அவங்க அங்கிறது லீவ் ஆகியாச்சு. இவங்க காவேரி இவங்க காவேரியும் நிவினும் டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ காவேரிக்கு இதே நினப்பு தான் ஓடிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நம்ம அவர் குழப்பிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் மெயின் காரணம் விஜய் தான். விஜய் கொடுக்க போய் அந்த ஹோப் கொடுக்க போய் தான் நிவின் இன்னுமே வந்துட்டு காவேரி நினைச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த ஒரு நம்பிக்கையில தான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது இவங்க காவேரிக்குமே யோசிக்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்துட்டு நாளைக்கு ப்ரிவியூ ப்ரிவியூவில் வந்துட்டு இவங்க ராகினி போயிட்டு அந்த வீடியோவை போயிட்டு விஜய் கிட்ட காமிக்கிறாங்க. ஸோ விஜய் வந்து அங்கே ஷாக் ஆகுறாரு. கண்டிப்பாக விஜயோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும், ஓங்கி செவுள்ள ஒன்று வைப்பாரு, இல்லைன்னா அஜயை கூட்டு ஒரு அடி வைப்பாரு. ஸோ அடி வச்சுட்டு இந்த மாதிரி என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான்னு சொல்லிடுவாரு. ஸோ உள்ளே போயிட்டு டீட்டெயிலாக கேட்பாருன்னு நினைக்கிறேன். ஏன் இந்த மாதிரி பண்ணனு கோவப்படுவாருன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அதுக்கு முன்னாடி காவேரி முந்திக்கிட்டு ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணது பாருங்க இந்த அளவுக்கு வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்களா இருக்கும். அப்படி பேசுறதா எனக்கு தெரிஞ்சு நல்லதுன்னு நினைக்கிறேன். அப்பதான் இந்த ஒரு பெரிய பிரச்சனைக்கு முடிவு வரும். ஏன்னா எல்லா பக்கமும் இழுத்துட்டு இருக்கு. ஸோ ஒரு பக்கம் வந்துட்டு விஜய்க்கும் காவேரி மேலே லவ் இருக்கு, ஆனால் சொல்ல முடியல. காவேரியுமே வந்துட்டு நிவினை லவ் பண்ணல, இதுக்கப்புறம் லவ் பண்ண போறதும் இல்லை. அது வந்து கிளியராக நிவினுக்கும் புரிய வரணும். நிவினுமே வந்துட்டு இதுக்கப்புறம் இந்த இந்த காவேரியை நினைக்கவே கூடாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் கல்யாணம் அடிச்சு சேர்ந்துருவாங்க. ஸோ இதுக்காகலாம் காவேரி நம்ம கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு போகணும் அப்படிங்கிறதும் புரியணும். இன்னொரு பக்கம் யமுனாவுமே கூட. ஸோ யமுனா வந்துட்டு இது வரைக்கும் நிவின் நம்மளை லவ் பண்ணல, ஸோ இதுக்கப்புறம் லவ் பண்ணாதான் உண்டு அப்படிங்கிறது நிவினுக்கும் ஓரளவுக்கு புரியணும். ஸோ இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து இருக்கு. இது எல்லாத்தையும் வந்து எனக்கு தெரிஞ்சு சீக்கிரம் முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கான ஒரு பேஸ் ட்ராக் தான் இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ ஹோப் காவேரி தான் எல்லாத்தையும் சால்வ் பண்ணி வைப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அதே போல் ஆஃப் ஸ்க்ரீன், அதாவது இந்த இதுவுமே ஷூட்டிங்குமே முடிஞ்சிருச்சு. ஏன்னா ஒன் டு ஃபிஃப்டின் தான் உங்களுக்கு ஷூட்டு. ஸோ நிறைய எடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ எந்த மாதிரி ட்ராக்ஸ்லாம் வருது அப்படிங்கிறத நானுமே தெரிஞ்சுக்கிறது ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த ராகினி அடி வாங்குற சீன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ எந்த மாதிரி கொண்டு வர போறாங்கன்னு தெரியல. ஒருவேளை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது இல்லாமல் விஜய கோவப்பட்டு போய் கத்துறாரு அந்த மாதிரி எதுவும் இருக்கா அப்படின்றது தெரியல. பட் கோவப்பட மாட்டாரு, நம்மளுடைய கெஸ் எப்பயும் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்குமே இருக்கு. அதே போல் இன்னொரு பக்கம் குமரன் அண்ட் கங்கா, ஸோ அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. ஸோ கங்காமே வந்துட்டு நிவினை அதாவது ஊருக்கு போக சொல்றாங்க கொடைக்கானலுக்கு. அங்கே குமரனுடைய தயக்கமும் ஸோ அதுக்கப்புறம் அவங்க கோவப்படுறதும் இருக்கு. ஸோ அவங்களுடைய சீன்ஸும் டெய்லி நகர்த்தணும் அப்படின்றதுக்காக குட்டி குட்டி சீன்ஸ் அவங்களுக்கு வச்சு மூவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணுவோம், ஸோ இந்த ட்ராக் எப்படி முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.